நீங்கள் எப்போதாவது இரவு வானத்தை பார்த்து யோசித்ததுண்டா? நட்சத்திரங்கள் ஏன் மின்னுகின்றன, ஆனால் கோள்கள் மட்டும் சீராக ஒளிர்கின்றன? இதற்கான பதில் ஒரு எளிய குறும்புக்காரனிடம் தொடங்குகிறது. அதுதான் நமது பூமியின் வளிமண்டலம். ஒரு நீச்சல் குளத்தின் அடியில் இருக்கும் நாணயத்தை நீங்கள் பார்ப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த நாணயம் ஒரே இடத்தில் நிலையாகத்தே தெரியாது, இல்லையா? தண்ணீர் அசைவதால் அது நெளிந்து வளைந்து இடம் மாறுவது போல தோன்றும். நட்சத்திரங்களும் இதே போலத்தான். ஆனால் இங்கு தண்ணீர் என்பது நமது கிரகத்தைச் சுற்றியுள்ள காற்று அடுக்குகள். நட்சத்திர ஒளி இலட்சக்கணக்கான ஆண்டுகள் விண்வெளியில் நேராக பயணித்து இறுதியாக பூமியை அடைகிறது. அப்போதுதான் நமது வளிமண்டலம் விஷயத்தை கெடுத்து விடுகிறது. நமக்கு மேலே உள்ள காற்றில் வெவ்வேறு வெப்பநிலை, அடர்த்தி மற்றும் வேகத்தில் இருக்கும் காற்றுப் பைகள் நிறைந்துள்ளன. இவை சிறிய லென்ஸ்கள் போல செயல்பட்டு ஒளியை தாறுமாறான திசைகளில் திருப்புகின்றன. இந்த நிகழ்வுதான் வளிமண்டல ஒளிவிலகல் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் நட்சத்திரத்தின் ஒளி உங்கள் கண்களை அடையும் முன் லேசாக அங்கும் இங்கும் ஆடுகிறது. இந்த தொடர்ச்சியான ஒளி வளைவை உங்கள் மூளை ஒரு சிமிட்டலாக பார்க்கிறது. இதைத்தான் நாம் மின்னுதல் என்கிறோம். ஆனால் இதோ ஒரு சுவாரஸ்யமான திருப்பம். கோள்கள் அவ்வளவாக மின்னுவதில்லை. ஏன்? ஏனென்றால் அவை மிக அருகில் இருப்பதால் ஒற்றை ஒளி புள்ளிகளாக தெரியாமல் சிறிய வட்டுகளாக தெரிகின்றன. எனவே அவற்றின் ஒளி வளிமண்டலத்தால் வளைக்கப்படும் போது அந்த ஒளி சிதைவுகள் சராசரியாகி விடுகின்றன. அதனால் ஒரு நிலையான ஒளியை அது தருகிறது. ஆனால் நட்சத்திரங்களோ மிக தொலைவில் இருப்பதால் அவை அடிப்படையில் ஒரு சிறிய பிக்சல் போன்றவை. அந்த ஒற்றை பிக்சல் எளிதாக அலைக்கழிக்கப்படுகிறது. ஒருவேளை விண்வெளி வீரர்கள் பார்ப்பது போல நட்சத்திரங்களை விண்வெளியில் இருந்து பார்த்தால் அவை மின்னுவதே இல்லை. வளிமண்டலம் இல்லாததால் அவற்றின் ஒளி முற்றிலும் நிலையாக பிரகாசிக்கிறது. எனவே அடுத்த முறை ஒரு நட்சத்திரம் சிறிய வைரம் போல மினுமினுப்பதை நீங்கள் காணும்போது நினைவில் கொள்ளுங்கள். நடனமாடுவது அந்த நட்சத்திரம் அல்லாது பிரபஞ்சத்திற்கு சற்றே பளபளப்பை கூட்டும் நமது பூமியின் அமைதியற்ற வளிமண்டலம்தான்.